சட்டமன்ற தேர்தலில் த.வெ.க. சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கு அக்கட்சி இன்று முதல் விருப்ப மனு வழங்குவதாக அறிவித்திருந்தது. அதன்படி இன்று மதியம் 12 மணி முதல் விருப்ப மனு வழங்கப்பட்டது. விருப்ப மனு பெற 50,000க்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் குவிந்தனர். இதனால் 2.30 மணி நேரத்தில் விருப்ப மனு காலியானது. இதனால் நாளை விருப்ப மனு வழங்கப்படும் என நிர்வாகிகள் திருப்பி அனுப்பப்பட்டனர். திமுக எம்பி ஜெகத்ரட்சகன் தலைமையில் கூட்டணி கட்சிகள் கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்துக்கு காங்கிரசுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து கூட்டணியில் 8% வாக்கு வைத்துள்ள கட்சி தலைமை தாங்குமா அல்லது 26% வாக்கு உள்ள கட்சி தலைமை தாங்குமா? ஏன் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியை இழிவாக பேச வேண்டும்? இந்த முறை தொடர்வது நல்லதுக்கு இல்லை என மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகால விடியா திமுக ஆட்சியில் ஒரு சில மக்களின் நாக்கில் தேன் தடவும் வேலையை தவிர தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தி உள்ளீர்கள் என்பதை வெளிப்படையாக மக்களிடம் தெரிவித்து ஓட்டு கேட்க ஸ்டாலின் தயாரா? அப்படி அவர் களத்திற்கு வந்தால் அவருக்கு கிடைக்கப் போவது 2.0 அல்ல, வெறும் 0 தான் என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இந்திய பாராளுமன்ற வரலாற்றிலேயே ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பிரதமர் பதிலுரை ஆற்றாமல் நிறைவேற்றப்பட்டுள்ளது இதுதான் முதல் முறை. பிரதமர் பதிலுரையை ஆற்றாத நிலை ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டுள்ள தலைகுனிவு. இதற்கு பிரதமர் பொறுப்பேற்க வேண்டும் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் தேர்தல் பிரச்சார கூட்டம் மார்ச் 1ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. முன்னதாக பிப்ரவரி 28ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. Maharashtra மாநிலம் கட்சிரோலி மாவட்டத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். இதில் இருதரப்புக்கும் துப்பாக்கி சண்டை நடந்தது. இந்த சண்டையில் ஒரு பெண் உட்பட 3 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். புதுடெல்லியில் நடைபெற்ற பரீக்ஷா பே சர்ச்சா 2026 நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது டேட்டா மலிவானது என்பதற்காக இணையத்தில் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பஞ்சாபை சேர்ந்த ஆம் ஆத்மி கட்சி தலைவர் லக்கி ஓப்ராய். இவர் இன்று காலை ஜலந்தரின் மாடல் டவுன் பகுதியில் உள்ள குருத்வாராவுக்கு தனது ஜீப்பில் சென்றார். அப்போது மர்ம நபர்களால் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். ProjectVault என்ற திட்டத்தின் மூலம் Pakistan இன் பலூசிஸ்தானில் உள்ள தங்கம் மற்றும் செம்பு சுரங்கங்களை மேம்படுத்த அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தில் 13 பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்ய அமெரிக்கா முடிவெடுத்துள்ளது. T20 உலகக்கோப்பை நாளை தொடங்க இருக்கும் நிலையில் வேகப்பந்து வீச்சாளர் HarshitRana அணியிலிருந்து விலகியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக்கில் RCB அணி டெல்லியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. சாம்பியன் பட்டம் வென்ற RCBக்கு ViratKohli பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர், நீங்கள் ஒவ்வொருவரும் பெருமைப்படக்கூடிய மிகப்பெரிய வெற்றி இது. RCB அணியின் வெற்றிக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். கேப்டன் ஸ்மிருதி மந்தனா மற்றும் அணியினர் இந்த வெற்றிக்கு மிகவும் தகுதியானவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.